மில்லட்ஸ் அன்றைக்கி இருக்கிற கலோரியாஸ் இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், விட்டமின்ஸாக இருக்கட்டும், புரதமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ் அன்றைக்கி வந்து எந்த மில்லட்ஸ் நீங்கள் எடுத்தாலும், சிறுதானியங்கள் எதை எடுத்தாலும் உடம்புக்கு நமக்கு வந்து ஹெல்த்தியானதாக இருக்கும். அப்போதானே உங்களுடைய ப்ரோட்டீன் லெவலாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்னா திரும்ப ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகிறப்ப உங்களுடைய பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், உங்களுடைய உடம்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த மோஷன் டைம் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக எனக்கு மோஷன் போக மாட்டேங்குதுங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது, மோஷன்ஸு எனக்கு சரியாக செரிமான தன்மை இல்லை அப்படிங்கிறப்ப வந்து தாராளமாக நீங்கள் வந்து little millet சாமை எடுத்துக்கலாம். அந்த டைமில் வந்து எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறது மட்டும்தான் சிறுதானியங்கள். ஸோ இது எல்லாமே நமக்கு அரிசியிலேயோ மைதாவிலேயோ இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அதிகமாக இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சோண்டு ஒரு சாமக்களியோ, இன்றைக்கி நீங்கள் போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை நீங்கள் ஒரு மில்லட்ஸ் கடையில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அது பாலிஷ்டு மில்லட்ஸா அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கணும். ஏன்னா டூப்ளிகேட் மார்க்கெட்டில் நீங்கள் பாலிஷ் பண்ண மில்லட்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வாஷ் பண்ணுறப்ப தெரிஞ்சு போயிடும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வாட்ரியாக இருக்கும். அது வந்து பாலிஷ் பண்ணது, அதில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. நேச்சுரல் மில்லட்ஸ் பாலிஷ் பண்ணாதது இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை நீங்கள் என்ன பண்ணி ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் தண்ணி நல்லா வாஷ் பண்ணுறப்பே பார்த்தீங்க அப்படின்னா கொல கொலன்னு தண்ணி வரும்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஹலோ மக்களே, welcome to Health King. Doctor Andrew K Nagarajan, hotel C J Palazzo executive chef Salem, அவர் வந்து நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. லாஸ்ட் எபிசோட்ல அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எல்லாமே நம்ம கூட சூப்பரா ஷேர் பண்ணாரு. இப்போ வந்துட்டு நம்ம மில்லட்ஸோட பெனிஃபிட் என்னன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், மில்லட்ஸோட பெனிஃபிட் என்னன்னு சார்?
மில்லட்ஸ்னாவே ஹெல்த்து தாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு இருக்கிற ஜங்க் ஃபுட் காலத்தில் மில்லட்ஸ் சாப்பிட்டீங்கன்னாவே மில்லட்ஸே ஹெல்த்து தான். ஸோ மில்லட்ஸ் அன்றைக்கி இருக்கிற கலோரியாஸ் இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், விட்டமின்ஸாக இருக்கட்டும், புரதமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ் அன்றைக்கி வந்து எந்த மில்லட்ஸ் நீங்கள் எடுத்தாலும், சிறுதானியங்கள் எதை எடுத்தாலும் உடம்புக்கு நமக்கு வந்து ஹெல்த்தியானதாக இருக்கும்.
சார், இப்போ வந்துட்டு மில்லட்ஸ் வந்துட்டு எந்த டைம்க்குலாம் சாப்பிடலாம், எப்படிலாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணிடலாம் சார்.
இப்போ மில்லட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ஏஜ் வயசுக்கு நமக்கு இவ்வளோ கலோரி நமக்கு தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வந்து ஒரு நைன்டீன் டு தேர்ட்டி இயர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிஸ் ஒரு நாளைக்கு தேவைப்படுது. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிஸ் அவங்களுக்கு வந்து உடம்புல இருந்தால் தான் அவங்க வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லா மில்லட்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம் நீங்கள் மில்லட் சாப்பிட்டீங்கன்னாவே அப்படின்னா அதில் more than four hundred grams calories இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப மில்லட்ஸை நம்ம வந்து எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் மார்னிங் டைமில் ஒரு ஒரு கூலாக கூட எடுத்துக்கலாம். மத்தியான டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல ஒரு பிரியாணி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை எனக்கு ஈவினிங் டைம் எனக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னா இன்றைக்கி மில்லட்ஸில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சின்ன ஒரு சப்பாத்தி, ஒரு தோசை, ஒரு இட்லி, மில்லட் தோசை, ராகி தோசை, அந்த மாதிரி மில்லட்டில் ஒரு இட்லி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ மில்லட் சாப்பிட்டு நம்ம வந்து ஆக்டிவாக நம்ம இருக்கணும், நம்மளோட கலோரிஸ் லெவல் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மில்லட்ஸ் வந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. பட் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆக்டிவாக கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். ஏன்னா உங்களோட பாடியில் இருக்க கலோரி லெவல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஈக்குவல் பண்ணணும்ல. அப்போ தானே உங்களுடைய ப்ரோட்டீன் லெவலாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்னா திரும்ப ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகிறப்ப உங்களுடைய பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், உங்களுடைய உடம்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்காக நீங்கள் மில்லட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். நீங்கள் வந்து ரெகுலராக மில்லட்ஸுக்கு morning, afternoon, evening, night time எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இன்றைக்கி டயபெட்டிஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ்டாக அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிகமாக ட்ராவல் பண்ணுறது மில்லட்ஸ் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா அவங்களுடைய ரத்த அழுத்தமாக இருக்கட்டும், அவங்களுடைய உடம்புல இருக்க கலோரிஸ் லெவலாக இருக்கட்டும், இல்லை அவங்கள வந்து நல்ல ஒரு ஒரு ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மில்லட்ஸால் மட்டும்தான் முடியும். ஸோ அவங்க இன்றைக்கி மூணு வேளையும் எடுத்துக்கிறாங்க, நல்லா ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கிற ரத்த சோகையாக இருக்கட்டும், ஓகேங்களா, அப்புறம் நம்மளுடைய சுகர் லெவலாக இருக்கட்டும், எல்லாமே கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ அதனால் மில்லட்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். பட் என்னென்னா உங்களோட கலோரிஸ் லெவலை நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும்.
ஓகே சார், இப்போ வந்து டயபெட்டிக்ஸ் எல்லாருமே மில்லட்ஸ் எடுத்துக்கிறோம்னு சொன்னோம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன குட்டி குட்டி நோய் இருக்கவங்களும் எடுத்துக்கலாமா, இல்லை இந்த நோய் இருக்கவங்க இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா, இல்லை எல்லாருமே சாப்பிடலாமா?
நல்ல கொஸ்டின்ங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து ரத்த சோகை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் சாமை நல்லா எடுத்துக்கலாம்.
ம்
அதாவது little millet சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கலாம். ஸோ எல்லா மில்லட்ஸ்லேயுமே எல்லா பெனிஃபிட்ஸும் இருக்குங்க. இப்போ எனக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப காலையில் வந்து எனக்கு வந்து மோஷன்ஸ் ஃப்ரீயாக போக மாட்டேங்குது, எனக்கு செரிமானமே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் little millet சாமை நல்லா எடுத்துக்கலாம். ஸோ பெரியவங்க அந்த காலத்தில் பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாமை சாப்பிட்டா ஆமை வயது அப்படிம்பாங்க மில்லட்ஸில்.
ம்
ஸோ சாமையில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மில்லட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சாமை சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக செரிமானத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த மோஷன் டைம் மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக எனக்கு மோஷன் போக மாட்டேங்குதுங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது, மோஷன்ஸு எனக்கு சரியாக செரிமானத்தன்மையே இல்லை அப்படிங்கிறப்ப வந்து தாராளமாக நீங்கள் வந்து little millet சாமை எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க சார். இப்போ வந்து நம்ம பொதுவாக மில்லட்ஸ் மட்டும் பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ மில்லட்ஸ்ல வந்து என்னென்ன வகை இருக்கு, அது ஒன்று ஒன்றுலையும் அதை அதுக்கான பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லிருங்க சார்.
இதை நம்ம டீட்டெயிலாக கண்டிப்பாக நம்ம சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது மில்லட்ஸில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ மில்லட்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒவ்வொரு மில்லட்ஸுக்கும் ஒரு வகையான குணங்கள் இருக்குது.
ஒவ்வொரு வகையான சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம் நம்ம. ஸோ பொதுவாக நம்ம மில்லட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னாகும் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி இருக்க ஜங்க் ஃபுட் காலத்தில் நம்ம மில்லட்ஸ் அதிகமாக எடுக்கிறப்ப நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும். உடம்புல வந்து எந்த சோர்வும் வராது. உங்களுக்கு எப்போ ப்ரோட்டீன் தேவையோ அப்போ ப்ரோட்டீன் லெவல் அதிகமாகும். கலோரிஸ் எப்போ தேவையோ அப்போ கலோரி அதிகமாக தேவைப்படுறப்ப கலோரி தேவைப்படும். ஸோ இது எல்லாமே பேலன்ஸு பண்ணுறதாங்க மில்லட்ஸு. சிறுதானியங்கள் வந்து நம்ம உடம்புல என்னென்ன நமக்கு தேவைப்படுதோ அந்த டைமில் வந்து எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறது மட்டும்தான் சிறுதானியங்கள். ஸோ இது எல்லாமே நமக்கு அரிசியிலேயோ மைதாவிலேயோ இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, அதிகமாக இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சோண்டு ஒரு சாமக்களியோ இல்லை ஏதாவது மில்லட்ஸ் ஏதோ ஒரு களியோ கஞ்சியோ சாப்பிட்டுட்டு அவங்க காலைல பார்த்தீங்கன்னா வயலுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு அவங்களாம் நம்மள மாதிரிலாம் மா மார்னிங் பிரேக்கில் ஒரு காஃபி டீயோ இல்லை லஞ்சு கரெக்டாக ஒன் ஓ கிளாக் லஞ்சோ இல்லை ஒரு மூணு மணிக்கு எகைன் ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக் ஒரு காஃபி டீயோ சாப்பிட மாட்டாங்க. அந்த அவங்க காலையில் அந்த பசியில் சாப்பிட்ற மில்லட்ஸில் ச சிறுதானியத்தில் சாப்பிட்ற அது களியாக இருக்கட்டும், ரைஸாக இருக்கட்டும், கஞ்சியாக இருக்கட்டும், அதை சாப்பிட்டு போய் தான் வயல்காட்டிலலாம் அதிகமாக வேலை பார்த்தாங்க. ரொம்ப ஆக்டிவாகவும் இருந்தாங்க. அவங்க எனர்ஜி லெவல் கம்மியாகலையே. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி அரிசி அதிகமாக எடுத்துக்கிட்டு நம்ம உட்காந்து என்ன பண்ணுறோம், வேலை பார்க்குறப்ப நம்ம கலோரி லெவல் நமக்கு பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியல. ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து மில்லட்ஸை வந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து உங்களுடைய உடம்புல இருக்கிற எல்லா கலோரிஸ் லெவலையும் பேலன்ஸ் பண்ணுங்க அது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. பாட்டிக்கு எண்பது வயசு இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க எடுத்துக்கிட்ட உணவு பழக்க வழக்கங்கள் தான்.
ஓகேங்க சார். இப்போ வந்து கம்புல வந்துட்டு எப்போ சாப்பிடலாம், அதுல என்ன சத்து இருக்கு, இப்போ திணை அந்த மாதிரி வந்து நம்ம ஆடியன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க சார்.
இப்போ கம்பு நீங்கள் தி திணை எது வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாங்க. இன்றைக்கி கம்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கம்பில் வந்து அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்னொன்று சொல்ல வரேன், இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே டூப்ளிகேட்னு ஒன்று இருக்கும்.
ம்
எப்பவுமே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஒன்று தான் கண்டிப்பாக டூப்ளிகேட் இருக்கும். இன்றைக்கி மில்லட்ஸும் ஏகப்பட்ட டூப்ளிகேட்ஸ் வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை நீங்கள் ஒரு மில்லட்ஸ் கடையில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அது பாலிஷ்டு மில்லட்ஸா அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கணும். ஏன்னா டூப்ளிகேட் மார்க்கெட்டில் நீங்கள் பாலிஷ் பண்ண மில்லட்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, எந்த ஒரு சத்துக்களும் அதில் இருக்க போகிறதில்ல. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெவலில் இன்றைக்கி நல்ல மில்லட்ஸ் கம்பெனி நல்லா கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மூன் ஃபுட்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க, திருச்சி சாரி திருச்செங்கோடுக்காரங்க. ஸோ அவங்களோட மில்லட்ஸ் நான் டேஸ்ட் பார்த்துருக்கேன், அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே டேஸ்ட் பார்த்துருக்கேன். அமேசிங், நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அவங்க வந்து நேச்சுரல் மில்லட்ஸை யூஸ் பண்ணுறாங்க, நோ கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் கம்பு திணை நீங்கள் வந்து அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் அதில் எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். லைக் எனக்கு வந்து ஒரு பிரியாணி பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் திணையில் பிரியாணி பண்ணி சாப்பிட்லாம். இல்லை எனக்கு ஒரு பொங்கல் மாதிரி காலைல நான் சாப்பிட்ணுன்னா நீங்கள் ஒரு காலைல பொங்கலில் வந்து நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம் திணையில். ஸோ கம்பில் எனக்கு வந்து நல்ல ஒரு எனக்கு ஒரு இட்லி பண்ணணும், ஒரு உப்புமா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கம்பில் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அதில் இருக்கிற நேச்சுரல் ப்ரோட்டீன், நேச்சுரல் விட்டமின், கலோரிஸாக இருக்கட்டும், இரும்பு சத்தாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே இருக்குது. ரெண்டாவது இன்னொன்று நான் சொல்ற ஒரே விஷயம் மட்டும் நல்லா சொல்லிடுறேன். மில்லட்ஸ் நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறப்ப பாலிஷ்டு மில்லட்ஸ் அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணுறப்ப தெரிஞ்சு போயிடும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வாட்ரியாக இருக்கும். அது வந்து பாலிஷ் பண்ணது, அதில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. நேச்சுரல் மில்லட்ஸ் பாலிஷ் பண்ணாதது இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை நீங்கள் என்ன பண்ணி ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் தண்ணி நல்லா வாஷ் பண்ணுறப்பே பார்த்தீங்க அப்படின்னா கொல கொலன்னு தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து நல்ல மில்லட்ஸ், சத்தான மில்லட்ஸ். ஸோ மில்லட்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் எது சமைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா நாலு டைம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு சமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க.
ஸோ இதை வந்து இப்போ வந்து மக்கள் வந்து எப்படி வந்து அதை பார்த்து வாங்குறது, அந்த பாலிஷ் பண்ண மில்லட்ஸ் இது வந்து ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு?
அது அந்த பாக்கெட்டில் பார்த்தாவே தெரியுங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு டைம் மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, ஸோ எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். இப்போ மார்க்கெட்டில் போய் பார்க்க, இப்போ எங்களுக்கு ஷெஃபாக எங்களுக்கு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட முடியும் பார்க்குறப்ப. பட் நம்ம அந்த காலத்தில் பெரியவங்க எல்லாமே இன்றைக்கி பார்த்தாங்கன்னா ஒரு சிறுதானியத்தை பார்த்தோன்னா சொல்லிடுவாங்க, இது நல்லா இருக்குப்பா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி இருக்க எல்லாமே பேக்கடு ஃபுட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வர்றப்ப ஒரு டைம் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. நீங்கள் மில்லட்ஸை வாஷ் பண்ணுறப்ப தண்ணி ரொம்ப வந்து வாட்ரியாகவும் கலர் இல்லாமல் வந்தது அப்படின்னா it's polish அது.
இவ்வளோ நேரம் chef doctor Andrew K Nagarajan sir வந்து இவ்வளோ நேரம் நம்ம கூட இணைஞ்சு மில்லட்ஸ் பற்றி சூப்பரான எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்தாரு நமக்கு புரியுற மாதிரி. இன்னும் வர அப்கமிங் எபிசோட்ஸ்ல இன்னும் மில்லட்ஸ் பற்றி பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். நன்றி சார்.
நன்றிங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.